இயேசு காப்பாற்றினார். ஆம், இயேசு காப்பாற்றினார். அவருடைய தூய அருளால். யாரும் சரியானவர்கள் இல்லை. கிருபையால் மட்டுமே நாம் காப்பாற்றப்படுகிறோம். என் மனம், வலிமை, புத்திசாலித்தனம் நீ சாதித்துவிட்டாய் என்று சொல்லலாம். அது உண்மையல்ல. கிருபையால் மட்டுமே நாம் காப்பாற்றப்படுகிறோம். இயேசுவுடன் இருங்கள், அது போதும். நீங்கள் அந்த அருளாலேயே நம்பிக்கையின் வழியாக மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். இது உங்கள் செயல் அல்ல, மாறாக இது கடவுளின் கொடை. இது மனிதச் செயல்களால் ஆனது அல்ல. எனவே எவரும் பெருமை பாராட்ட இயலாது. எபேசியர் அதிகாரம் இரண்டு வசனங்கள் எட்டு முதல் ஒன்பது. உங்களுடன் அமைதி நிலவட்டும்.